நம்மிடத்திலே எப்பொழுதெல்லாம் தேக்கம் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் தான் நமக்கு தாழ்வு வந்து விடுகிறார். எனவே நம்முடைய உயர்வை, நம்முடைய மேன்மையை நாம் விரும்புவோம் என சொன்னால் நம்மிடத்திலே உணர்வுகள் எந்த காலத்துக்கும் மங்கிவிடக் கூடாது. நாம் எந்த அளவுக்கு வீரத்தோடு, ஒற்றுமையோடு, உறுதியோடு இருக்கிறோமோ அப்பத்தான் நம்முடைய உரிமைகள் எல்லாம் பெற முடியும். எந்த ஒரு சமுதாயமும் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால், உயர்வு பெற வேண்டும் என்று சொன்னால் வேறு யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று எண்ணாதீர்கள். உலகத்திலே யாரும் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து உயர்த்திவிட்ட வரலாறுகள் கிடையாது. நாம் விழுந்தோம், நம்முடைய சொந்த காலிலே சொந்த முயற்சியிலே தான் எழுந்திருக்க வேண்டும். அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நாம் எழுந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பெருமைகளை நாம் அறியாமல், நம்முடைய வரலாறுகளை அறியாமல், நம்முடைய வலிமையை புரியாமல் எப்படி எழுந்திருக்க முடியும்? அப்படி எந்த சமுதாயம் எழுந்திருக்கிறது? அப்படி எந்த சமுதாயம் உயர்ந்திருக்கிறது? அப்படி எந்த சமுதாயம் ஆட்சியாளத்துக்கு வந்திருக்கிறது? யாருமே வரவில்லை. நாமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, எதிரிகள் அடிக்கின்ற பொழுது ஒரு அடி பின்னாலே போனால் எதிரி நாலடி முன்னாலே வந்து அடிப்பார்கள். நாம் பயப்படுகிறோம், பின்வாங்குகிறோம் என்று தெரிந்தால் மீண்டும் பழைய அடிமைத்தனமும் கொடுமையும் இந்த சமுதாயத்தின் மீது திணிக்கப்படும் என்பதை நான் எச்சரிக்க விரும்புகிறேன். நம்முடைய ஒற்றுமை குறைந்தாலும் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப வேண்டியிருக்கும். நாம் ஒற்றுமைப்பட்ட காரணத்தினால்தான், எழுச்சி பெற்ற காரணத்தினால்தான், சுந்தரலிங்கத்தினுடைய வீரம் வீறு கொண்டு எழுந்த காரணத்தினால்தான் இடைப்பட்ட காலத்திலே நமக்கு ஏற்பட்ட அடிமைத்தனம் ஒழிந்தது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. வரலாற்றிலே ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக எதை வேண்டும் என்றாலும் செய்துவிட முடியாது. வேண்டுமென்றால் கொஞ்ச காலத்திற்கு செய்யலாம், ஒரு வருடம் செய்யலாம், இரண்டு வருடம் செய்யலாம், மூன்று வருடம் செய்யலாம், ஐந்து வருடம் செய்யலாம். ஆனால் வரலாறுகள் எப்பொழுதும் திருப்பி அடிக்கும் என்பதை மட்டும் மறந்துவிடக் கூடாது என்பதை நான் ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்க விரும்புகிறேன். இதைத்தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஒரு பதவி இருக்கிறது என்ற காரணத்திற்காக, சொத்து சுகம் இருக்கிறது என்ற காரணத்திற்காக, தன்னிடத்திலே உடம்பு வலிமை இருக்கிறது என்ற காரணத்திற்காக வலியவர்கள் எளியவர்களை அடக்குவதும் ஒடுக்குவதும் வேண்டுமென்றால் அந்த காலகட்டத்திற்கு அது இனிப்பானதாக, சுவையானதாக, நல்லதாக இருக்கலாம். ஆனால் காலகாலத்திற்கு எப்பொழுதும் புரிந்தவன் புரிந்து கொண்டே இருக்க மாட்டான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.